SREE motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை புத்த மதம். ஆசையே துன்பத்திற்கு காரணம் என்கிற அற்புதமான அனுபவ தத்துவத்தை உலகிற்கு அளித்தவர் புத்தபிரான். புத்தரின் போதனைகளை உள்ளடக்கிய அவரின் தத்துவ கோட்பாடுகளை அடிப்படையாக கொண்டு புத்த மதம் தோன்றியது. இன்றைய உலகில் நான்காவது பெரிய மதமாக புத்த மதம் திகழ்கிறது. ஏறத்தாழ கிழக்காசிய நாடுகள் அனைத்துமே புத்த மதத்தை பின்பற்றுகிற நாடுகளாகவே உள்ளன. இத்தனை சிறப்புகள் வாய்ந்த புத்த மதத்தின் ஆதார நாயகனான புத்தர் குறித்தும் அவர் எந்த நாட்டைச் சேர்ந்தவர், அவரின் குடும்பம், தனிப்பட்ட வாழ்க்கை போன்ற பல்வேறு தகவல்களை சுருக்கமாக இங்கு நாம் தெரிந்து கொள்ளலாம். புத்தர் பிறந்த ஆண்டு கிமு 563ஆம் ஆண்டு. புத்தர் பிறந்த இடம் லும்பினி, நேபாளத்தில். புத்தரின் இயற்பெயர் சித்தார்த்தர் அல்லது சித்தார்த்த கௌதமர். புத்தரின் தந்தை பெயர் சுத்தோதனர். புத்தரின் தாயார் பெயர் மாயாதேவி. புத்தர் உடன் பிறந்தோர் பெயர் சுந்தரி நந்தா நந்தா. புத்தரின் மனைவி பெயர் யசோதரா. புத்தரின் மகன் பெயர் ராகுலன். புத்தர் இறந்த ஆண்டு கிமு 483ஆம் ஆண்டு. புத்தர் இறந்த இடம் குஷிநகர், இந்தியா. புத்தரின் பெயர்களில் சில: அகலங்கன், கௌதமன், போதிமாதவன், அகலங்கமூர்த்தி. புத்தரின் இயற்பெயர் சித்தார்த்தர் என்பதாகும். ஞானோதயம் அடைந்த பிறகு அவருக்கு புத்தர் என்கிற பெயர் உண்டானது. கௌதம புத்தர் எனவும் சிலர் இவரை அழைப்பார்கள். அக்கால சமூகத்தில் அரசாளும் சத்திரிய குலத்தில் சாக்கிய வம்சத்தில் புத்தர் அவதரித்தார். இதனாலேயே இவரை சாக்கிய முனி என்றும் சிலர் அழைப்பார்கள். உலகின் துயரங்கள் என்னவென்று அறியாதவாறு மிகவும் பாதுகாப்பாக வளர்க்கப்பட்ட இளவரசரான சித்தார்த்தர் ஒரு முறை தனது ஆட்சிக்குட்பட்ட நகர வீதியில் உலா சென்ற பொழுது அனாதையாக சுற்றித் திரிந்த முதியவர், உடல் முழுவதும் புண்கள் கொண்ட நோயாளி, உறவினர்கள் புடைசூழ எடுத்து செல்லப்பட்ட இறந்த நபரின் உடல் ஆகிய காட்சிகளை முதன்முறையாக கண்டார். இந்த காட்சியை கண்ட புத்தர் அரண்மனைக்கு திரும்பியதும் அவரால் முன்பு போல இருக்க முடியவில்லை. அவர் கண்ட காட்சிகளுக்கான அடிப்படை காரணம் என்ன என்பதை அறிய முடிவெடுத்து அரண்மனையை விட்டே வெளியே சென்றார். இறுதியாக அனைத்தையும் துறந்த துறவியாக இருக்கின்ற மனிதர் ஒருவரே எந்தவித துன்ப துயரங்களால் பாதிக்கப்படாமல் இருப்பதை அறிந்தார். பிறகு கடுமையான ஞான தவங்களில் ஈடுபட்ட சித்தார்த்தர் ஞானோதயம் அடைந்து புத்தர் என்கிற பெயரையும் பெற்றார். மிக பெரும் செல்வந்தர்கள் தங்களின் இல்லங்களுக்கு வருகை தர விடுத்த அழைப்பை ஏற்க மறுத்த புத்தர் அமரபாலி என்கிற ஊர் பொதுமகளின் அழைப்பை ஏற்று அவளின் இல்லத்தில் தங்கி அவளுக்கு புத்த மத தீட்சை அளித்து சமூகத்தில் அவளின் நிலையையும் உயர்த்தினார். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.